இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல எத்தனை அர்த்தம் இருக்குங்கிறத மட்டும் எண்ணிப்பார்.
1 2.
சொல்லவே இல்ல அதுக்குள்ள என்ற செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்கான்.
யாரு
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன். இந்த குதர்க்கமான கேள்வி எல்லாம் கேட்டு என்ன கொலகாரன் ஆக்காத. சொல்றத மட்டும் கேள்றா. என்ன கிட்டா ஆத்துல குளிச்சா உடம்பெல்லாம் அரிக்குமென்னு கிணத்துல குளிக்க வந்தா மோட்டு கிட்ட எல்லாம் கட்டி அக்கா வச்சிருக்க.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, தென்னை மரத்து தண்ணி வச்சலாம்னு நினைச்சேன். கழுது மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல.
என்ன பண்றது இல்லையா? நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
ஏன் நீ என்ன பண்ண போற?
5 நிமிஷத்துல கழட்டி மாட்டிட்டு நானு. கட்டிங்ல இருந்து பிட்டிங் வரைக்கும் கை வந்த கலை கேளு.
ஆமா, அண்ணன் பூண்டு வேணா.
பாரு, இத மட்டும் இன்னைக்கு ஃபிட்டிங் பண்ணிட்ட நீ சாப்பிடுற சாரம் ஏன் செலவியா?
தெய்வமே தெய்வமே, ஐயோ தெய்வமே, கடவுள் எந்திரிக்கிட்டா எந்திரி கிட்டா. இந்த மோட்டரை புதுசாக்கி தர்றது என் வேலை. ஆனா சொன்ன வரைக்கும் காப்பாத்துறான்.
காப்பாத்துறையா?
எப்பா பரவாயில்ல பரவாயில்ல. நீ போய் மெயின் சுவிட்சில் நில்லு,
ஐயோ அண்ணே, சுவிட்ச் போட எட்டாதுண்ணே.
மேல தள்ளி நில்லு போ. அப்புறம் கிட்டா, நான் சொல்றப்ப அந்த சுவிட்ச போடணும், நான் சொல்றப்ப அந்த சுவிட்ச ஆஃப் பண்ணணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல ஃபிட்டிங் பண்ணு.
ஓகே. குடிமகனே, சரி குடிமகனே, ரெடியா? கிட்டா போட சொல்லு.
ஏய் போடா. ஏய் பாத்துப்பா, கரண்ட் அடிச்சிருப்பது.
வருது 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 வருது. ஆஃப் பண்ண சொல்லு.
ஆஃப் பண்றா.
வரல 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 வரல. கிட்டா
ஏய் போடா.
கிட்டா.
ஏய் ஆஃப் பண்றா. ஏய் போடா.
இன்னைக்கு காலையில எழுந்திருச்சு குளிச்சு மூட்டிட்டு விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுளே. என்ன என்னங்கடா? என்ன கிண்டலா? புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் கேக்குறா ஆரையும் பாப்போம். பழைய வெள்ளைய தேவா பாஞ்சாலம் குறிச்சியில் வெள்ளையனா வெச்சினேன் வீராங்கனா வெச்சினேன்.
ஏண்டா உதாரா வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்னுக்கிறவா. ஏய் ஏண்டா என்னங்கடா எங்களெல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா? வேண்டாம் வட்டமா இருக்கா? நாயை கூட மல்லிகட்ட நம்மளால முடியாதா ராஜா?
அடே
என்ன வெயிலு! ஒரு 8 நாள் பீடி குடுறா தம்பி.
என்ன எப்படிண்ணே?
பூமாருக்கு பீடி குடு. இந்த இருக்கு பக்கத்து ஊரு, 1.5 கிலோமீட்டர். மழை அப்படி பெய்யுது. இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயில். ஓவரா. ஆமா கொடுப்பா சீக்கிரம்.
என்ன தேடித்தானே எடுக்கணும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. என்ன பொழப்பு! மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான்.
நாளை கழிச்சு
நாளை கழிச்சு ஊருக்கு போலாம்னு இருக்கேன். அங்க என் தங்கச்சிக்கு சடங்கு.
உனக்கு தங்கச்சி இல்லையா? ஏன் போய் சொல்ற?
இல்லப்பா, சின்னம்மா மக. குடு.
வீடையே இல்லைண்ணே.
இல்லாட்டாலும் பரவாயில்ல, சுருட்டா தான் குடுறா. பகுத்த கலக்குது குடு. கெட்ட நேரம் இருந்தா ஒட்டத்துல உட்காந்தாலும் நாய் கடிச்சு கொடுங்களா? நாங்களா வர்றோம்.
என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
எது ஆறு பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
குரு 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 நாங்க பார்த்தோம். ஆஹா ஆஹா.
என்னடா சவுண்ட குடுக்குற? சில்லற காசு எவ்வளவு வச்சிருக்க?
சில்லற காசு ஓப்பா, நானே பீடி வாங்க காசு இல்லாம 8 நாள் கலாடம் வந்திருக்கேன்.
எடு.
சில்லற காசு வருமா? சில்லற காசு
காசு இல்லாம என்னத்துக்கு கடைக்கு வர? தோல்ல துண்டு வேற. திரும்பி பார்க்க.
என்ன கிட்டா கைய காலை பிடிச்சு விட்டுக்கிட்டு இருக்க?
வலி கை காலெல்லாம் குடையுதப்பா. வீட்டுல போய் ஆத்தா கிட்ட சொன்னா கசாயம் குடிக்குவேன்.
வலியா? ஆமா, ஒத்த கையில ஒரு மூட்டையை தூக்கி வீசி எறிவ. இப்ப கையால் வலிக்குது அசால்ட்டா விட்டுக்கிட்டு இருக்கப்பா.
நான் ஒரு மனுஷன் இல்லையா?
சரி, ராத்திரி எதுவும் தப்பு தண்டா நடந்தா? நீ அப்படிப்பட்ட ஆளும் இல்ல. இப்படித்தான் ஊருக்குள்ள அதெல்லாம் கை வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, முட்டு வலிக்குது, மூட்டு வலிக்குதுன்னு வருவாங்க. அம்புட்டு வேலையும் சரி பண்ணி தான் அனுப்புறேன். எவன் மதிக்கிறா? அவங்க மரியாதை ஒண்ணு நான் ஒண்ணு எதிர்பார்க்கல. இருந்தாலும் நம்ம பெருமையை நம்ம வாயால பேசப்படாதா இல்லையா? என்னப்பா
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? முதல்ல என் வலிக்கு ஒரு மருந்து சொல்லுப்பா.
வலிக்கு மருந்து தானே? வலி வேற நீ வேறன்னு தனித்தனியா பிரிச்சிடறப்பா. என் கூட வா. எவ்வளவு செலவாகுது? எவ்வளவு செலவானாலும் நான் கொடுக்க போறது கிடையாது, நீ தான் கொடுக்க போற. அப்புறம் என்ன எதையும் யோசிக்காம என் கூட வா.
ஐயா தேடுவாங்க.
அட எப்ப பார்த்தாலும் ஐயா ஐயான்னு உசுரா விடுறீங்க.
ஐயா.
என்னப்பா ஒரே நாத்தமா இருக்கு?
அட வாடைய பார்த்தா வழி போயிருமா? அமிர்தம் சாப்பிட்டுருக்கா இல்லையா?
இல்ல.
அதுக்கு இதுக்கு கலர் தான்ப்பா வித்தியாசம். ஒரு செம்பு சாப்பிட்டேன்னு வச்சுக்க, உடம்பு சொடக்கிறத மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ஒன்னாத்தா கிட்டான கொண்டு போடு போடு.
மெதுவா மெதுவா.
பதினிப்பா பதினி, கரும்பு மாதிரி இனிச்சு கிடக்கும். இதெல்லாம் என்னைய மாதிரி எதுக்கு பயப்படாத சாப்பிடுற சரக்கு.
உன்னை விட ஒரு குடம் அதிகமா சாப்பிட்டுமா? சாப்பிடுற விஷயத்துல என்கிட்ட போட்டி வச்சுக்காத. என்ன பந்தயம்?
பந்தயம் கிட்ட போடா கிட்டா, அதுக்கெல்லாம் எனக்கு காசு இல்ல. முதல்ல குடிச்சது காசு குடிச்சதுக்கு. அதேங்கப்பா 50 ரூபா. பொன்னாத்தா பொன்னாத்தா இந்தாத்தா, என் பழைய பாக்கி சேர்த்ததுக்க நாளைக்கு ரோட்ல போறப்ப கூப்பிட்டு கேட்கிறவளையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. ஏன்னா காசு பணம்லாம் எனக்கு பெருசு இல்ல, மரியாதையும் கொஞ்சம் பாக்குறமா இல்லையா? ஏங்கிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிடுறது போல இருக்குமே.
கொஞ்சம் இல்ல, ஒரு குடம் நிறைய சாப்பிடணும்.
மனுஷன் மனுஷன் பத்தாது போல இருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஊத்துடி ராஜா. இப்படி இப்படி.
ஓகே.
என்ன?
நல்லா கலர் கலரா தெரியுது.
ஆமா, ஒரே கலரா இருக்குல்ல.
வா போலாம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் பயப்படாம போகிட்டான். உன் கூட கரை திருட்டே வருதுல்ல. இவர் எங்க எங்க வர்றாரு? ஓ, இது அவர் வீடா?
என்னப்போ என்னைக்கும் இல்லாத புது பழக்கம்?
ஐயன் இல்ல.
போச்சா போச்சா போச்சா.
ஏண்டா எல்லாம் ஓ வேலை தானே?
ஐயா ஐயா
ஆடாம நின்னு பதில் சொல்ற. ஏண்டா அப்பா இப்படியே கூட்டிட்டு போய் கெடுத்த?
ஐயா, நான் ஒண்ணும் கிடக்கலையா. உடம்பு வலிக்காக ஒரு மடை குடிக்கலாம்னு போனேன். அது என்னன்னு கேட்டு கிட்டாண்டா படக்குன்னு புடிங்கி மடக்குன்னு குடிச்சு விட்டேன். கொஞ்ச நேரத்துல யாருக்கும் இல்லாம அம்பட்டே குத்து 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 குத்து. அப்பா கிட்டா இப்படியே பேசாம இருந்தா அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நீ எடுத்து சொல்லு. ஏன் ஜோடி முடிஞ்சு போமாப்பா? என்னையும் கொஞ்சம் பாக்கணுமா இல்லையா?
என்னது, நீச்சு தண்ணி குடிக்கிறதுனா கூட எப்படி என்ன கேட்காம குடிக்க மாட்டான். அவனை கூட்டிட்டு போய் நீ கள்ள தண்ணி வாங்கி கொடுத்துருக்க. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஏதோ தெரியாம செஞ்சிருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மன்னிச்சு விட்டுருங்கப்பா.
இது நியாயம், இது தர்மம். என்ன இருந்தாலும் படிச்ச இல்லையா இல்லையா?
யார் கூட்டிட்டு போறாங்களோ அவங்கள பிடிச்சி மித மித மிதிக்கிறத விட்டுட்டு பாவம் கிட்ட ஏன் வைறீங்க?
இங்கேயும் போச்சா? இங்கேயும் போச்சா? போச்சு.
ஏண்டா ராஸ்கோல், இன்னொரு தடவை கிட்டான் கூட சேர்றத பார்த்தேன் படுவா தோலை உரிச்சு போடு.
இல்லையா? இல்ல இல்ல, எடுத்துக்கிறியா? என்ன எல்லா பக்கமும் தலை இருக்கு.
சரி சீக்கிரம் குளிப்பாட்டி தலையை தோடி கூட்டிட்டு வாங்க, ஜலதோஷம் பிடிச்சிட போகுது. கூட்டாளி பிடிச்சிருக்காங்க கூட்டுறேன்.
இத புடிமா. சிரிப்பு வேற கேக்குதா உனக்கு?